வணக்கம், உங்களை அன்புடன் வரவேற்கிறது Suthan coaching YouTube channel. So S S C G D two thousand twenty four எக்ஸாமினேஷன்ஸில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட், ஓகேவா? என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எவ்வளோ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்கலாம், ஓகேவா? எஸ். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருந்துச்சு, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிட்ட தான், okay sorry twenty five thousands கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சுல. எஸ். ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னேன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்னா, ஸோ நம்ம எது எதிர்பார்த்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க, ஓகேவா? எஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேவா? ஸோ இங்கே மேல் அண்ட் ஃபீமேல் அப்படின்னு ரெண்டு கேட்டகரி இருக்குல்ல, ரெண்டு கேட்டகரியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத பார்த்து விடலாம், ஓகே. எஸ். ஸோ இப்போ எவ்வளோ, அதாவது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வேகன்சி, ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது, அதாவது two thousand twenty four S S C G D exam எழுதிட்டு அதுக்கான ரிசல்ட்டுக்காக தான் எதிர்பார்க்குறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சர்ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே இன்னுமுமே வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க, ஓகேவா? எஸ். ஏன்னா லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடந்துச்சு, ஓகேவா? ரிசல்ட் வந்ததுக்கப்புறமும் ஃபிசிக்கல் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட அந்த மாதிரியான ப்ராசஸ் நடந்துச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு அந்த பார்டர் லெவலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நம் ஒரு நல்ல ஹோப்ஃபுல்லோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரெடி ஆகுங்க. ஸோ நான் எப்பவும் சொல்கிறது தான், ஓகேவா? ஸோ நமக்கு வந்து உங்களுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கலாக ஸ்டார்ட் பண்ணி ஓட ஆரம்பிச்சிருங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் நமக்கான உங்களுக்கான ஒரு வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேலுக்கு எவ்வளோ கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம், ஓகே. ஸோ மேல் ஃபீஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா B S F, C S F, C R P F, S S B, Indo Tibet, A R and S S F and S N C P and அந்த மாதிரி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு ஒன்று எட்டு, மொத்தம் எட்டு கேட்டகரி, ஓகேவா? ஸோ எட்டு கேட்டகரியிலேருந்து வந்து வேகன்சி அப்படிங்கிறது இருக்குது, ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொன்று, ஓகேவா? அது எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, ஓபிசியில் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு அண்ட் யூஆரில் நாலாயிரத்தி அறுபது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு வேகன்சி, ஓகே. இது ஆண்களுக்கானது, ஓகே. இதே இது பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி கேட்டகரியில் இரநூத்தி எழுபத்தேழு, எஸ்டியில் வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு, ஓபிசியில் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனில் இரநூத்தி அறுபத்தி ஏழு அண்ட் பொது பிரிவில் எழுநூற்றி நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஸோ அப்போ கண்டிப்பாக அதாவது பிஎஸ்எஃப்பில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு சேர்த்து வந்து மொத்தமாக பன்னெண்டாயிரத்தி எழுபத்தாறு வேகன்சி அப்படிங்கிறது இருக்குது, ஓகே. எஸ். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா C S I S F, okay, central industrial special force, அந்த ஃபோர்ஸ் தான். இது வந்து எல்லாருமே அதிகமாக விரும்புகிற ஒரு டிபார்ட்மெண்ட்னா இதுதான், ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இதில் ஒரு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னா நமக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும், அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது இந்த இதுதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி, அண்டு எஸ்டி கேட்டகரியில் நூற்றி முப்பத்தி ஒரு வேகன்சி, ஓபிசியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்போது, அண்டு எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனில் ஆயிரத்தி ஐநூ இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, அண்டு பொது பிரிவில் நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு வேகன்சி அப்படிங்கிறது ஆண்கள் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? எஸ். ஸோ இதே பெண்களில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரியில் முந்நூற்றி எட்டு, எஸ்டி கேட்டகரியில் நூற்றி எண்பத்தி நாலு, அண்ட் ஓபிசியில் நானூற்றி ஐம்பத்தொன்று, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனில் இரநூத்தி இருபத்தஞ்சி, பொது பிரிவில் தொள்ளாயிரத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக அதில் வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலு வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு இருக்குது. இதில் இந்த சிஎஸ்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக, அதாவது மேல் அண்ட் ஃபீமேலுக்கு வந்து அப்படின்னு சொல்லி சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சி அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? ஸோ இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப்லையும் அண்ட்டு சிஎஸ்எஃப்லையும் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ மொ இந்த மொத்த வேகன்சியில் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் ஃபோர்ஸ் தான். ஓகேவா? ஸோ அந்த அதில் தான் வந்து பதிமூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சி வந்துங்கிறது இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது தான். ஸோ இதில் கட் ஆஃபும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஓகேவா? ஆனால் எல்லாம் யோசிப்பீங்க, வேகன்சி அதிகமாக இருக்குது கொஞ்சம் கட் ஆஃப் குறையுமா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. பட் வந்து இதில் எல்லாருமே டார்கெட் பண்ணக்கூடியது எல்லாரோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்எஃப் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான வேகன்சி அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ அதனால் ரெண்டாவதாக இருக்க பிஎஸ்எஃப்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் வந்து ஒரு தௌசண்ட் ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி தான் வந்து டிஃப்ரெண்ட். ஓகேவா? ஸோ அப்போ அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் அதிகமாக தான் இருக்கும். ஓகே? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து என்ன இருக்குது? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப். ஓகே, சிஆர்பிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி கேட்டகரியில் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு மேலில், எஸ்டியில் வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஓபிசியில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு, அண்டு மேலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் ஆயிரத்தி நூற்றி எட்டு, அண்டு பொது பிரிவில் வந்துன்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதில் மொத்தம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி முந்நூற்றி ஒரு வேகன்சி அப்படின்ட்டு இருக்கு. ஓகே, அதே இது ஃபீமேல் கேட்டகரியில் பாருங்கள். ஸோ பதினாறு எஸ்சி கேட்டகரிக்கு ஒரே ஒரு வேகன்சி தான் வந்துடும் எஸ்டி கேட்டகரியில் இருக்குது. ஆறு வேகன்சி வந்து ஓபிசியில் இருக்குது பெண்களுக்கு. அதில் எக்கனாமிக் செக்ஷன் இது இல்லே இல்லை. ஓகே, ஸோ ஜீரோன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ அடுத்து அடுத்து சாரி நம்ம தப்பு பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, மேலே உள்ளதை சொல்கிற வழி கீழே சொல்லிட்டேன். ஓகே, ஸோ இப்போ வந்து எஸ்சி கேட்டகரியில் பெண்கள் வந்துன்னா பதினோரு எஸ்சி அது இருக்குது. அதே மாதிரி மூணு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கேட்டி கேண்டிடேட்டுக்கும், அதே மாதிரி ஓபிசிக்கு வந்து இருபத்தி ரெண்டு, அண்ட் எக்கனாமிக் செக்ஷன் பதிமூணு, அண்டு பொதுப்பிரிவு அறுபது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நூற்றி ஒம்பது பெண்களுக்கான வேகன்சி தான் இருக்குது. ஸோ இதில் ஃபைனலாக சிஆர்பிஎஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளா ஒம்பது தொள்ளாயிரத்தி சாரி ஒம்பதாயிரத்தி நானூற்றி பத்து வேகன்சி அப்படின்றது வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு வந்து இருக்குது. ஓகேவா? ஆனால் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மூணாவது கேட்டகரியில் இருக்கக்கூடிய அதிகமான கேட்ட வேகன்சியில் வந்து இருக்கக்கூடிய இந்த சிஆர்பிஎஃப். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்பின்னு சொல்லப்படக்கூடியது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூற்றி நாலு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரிலையும், நூற்றி ஐம்பத்தெட்டு கேன் இது நூற்றி ஐம்பத்தெட்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிலையும், நானூற்றி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா O B C and economic weaker section இரநூத்தி இருபத்தி ரெண்டு, பொது பிரிவில் இரநூத்தி எழுபத்தஞ்சு, அண்டு the டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு வேகன்சி அப்படிங்கிறது எஸ்எஸ்பியில் இருக்குது. அதுக்கப்புறம் பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினாறு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரிலையும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கேட்டகரிலையும், ஓபிசியில் ஆறும், அதே போல் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனில் ஒன்றுமே இல்லை, ஜீரோ தான். ஓகேவா? அதே போல் பொது பிரிவில் பத்தொம்போது சொல்லிட்டு மொத்தமாக தான் பெண்களுக்கு இதில் நாற்பத்தி ரெண்டு வேகன்சி, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஓகேவா? எஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்எஸ்பியில் வந்து ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு சேர்த்து மொத்தமாக எவ்வளோ வேகன்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு அப்படி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது வந்து இருக்குது. ஓகேவா? எஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடியது இந்தோ திபெத். ஓகேவா? ஸோ இந்தோ திபெத்தில் மேலில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரியில் தொள்ளாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு, அதே போல் வந்து அறநூற்றி பதினாறுங்கிறது எஸ்டி கேட்டகரி, ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது ஓபிசி கேட்டகரி, ஐநூற்றி இருபத்தொரு வேகன்சி வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அண்டு பொது பிரிவில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தோரு வேகன்சி வந்து இருக்குது. இதில் ஒட்டு மொத்தமாக இந்தோ திபெத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு வேகன்சி அப்படின்ட்டு இருக்கு. ஓகே, அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஃபீமேல் கேட்டகரி. ஃபீமேல் கேட்டகரியில் எஸ்சிக்கு வந்து நூற்றி முப்பத்தெட்டு வேகன்சியும், அதே போல் வந்து எஸ்டிக்கு வந்து நூற்றி பத்து வேகன்சியும், அது ஓபிசியில் வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அறுபத்தஞ்சு அண்ட் பொது பிரிவில் நானூற்றி ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஒரு வேகன்சி வந்து இருக்குது. இதில் இந்த இந்தோ திபெத்து பார்டர் போலீஸ் இருக்குல்ல, இதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு. ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான உள்ள வேகன்சியில் வந்து நாலாவது இடத்துல வந்து இது இருக்குது. ஓகே, எஸ். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஆர். ஓகே, ஸோ ஏஆரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்சி கேட்டகரி மேலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு வேகன்சி அப்படின்ட்டு இருக்குது. எஸ்டி கேட்டகரியில் ஐநூற்றி இருபத்தேழு வேகன்சி இருக்குது. நானூற்றி இருபத்தேழு வேகன்சி வந்து ஓபிசியில், முந்நூற்றி எண்பத்தாறு வேகன்சி வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அண்ட் பொது பிரிவில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக ஏஆர் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வேகன்சி வந்துங்கிறது இருக்குது. ஓகே, ஸோ அதே இது வந்து ஃபீமேல் கேட்டகரியில் பாருங்கள், மூணு வேகன்சி எஸ்சிலையும், எஸ்டியில் ஒரு வேகன்சி கூட கிடையாது. அண்ட் ஓபிசியில் வந்து மூணு இருக்குது. அதே போல் பதினஞ்சு வேகன்சி வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அண்ட் யூஆரில் வந்து இருபத்தொன்று, ஒட்டு மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு. ஓகேவா? ஸோ இருக்கிறதுல இந்த எஸ்எஸ்பிலையும் ஏஆரில் ஃபீமேல் கேட்டகரியில தான் ரெண்டும் சேமாக இருக்குது. ஓகே, ஸோ நாற்பத்தி ரெண்டு, இங்கே நாற்பத்தி ரெண்டு, இங்கே நாற்பத்தி ரெண்டு அப்படி மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் ஒட்டுமொத்தமாக இந்த ஏஆரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டுமொத்த வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் பெண்கள் சேர்த்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படின்றது மாதிரி இருக்குது. ஓகேவா? எஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்பி. ஓகே, ஸோ எஸ்எஸ்பியில் வந்து முப்பத்தி மூணு எஸ்சி கேட்டகரியில் மேலில், அதே மாதிரி பத்தொம்போது எஸ்டி கேட்டகரியிலையும் சாரி பதினாறு, அதுக்கப்புறம் வந்து ஓபிசியில் வந்து அறுபது வேகன்சி வந்து இருக்குது. அண்டு எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனில் இருபத்தி மூணு அண்ட் பொது பிரிவில் தொண்ணூறு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாகவே வந்து எஸ்எஸ்எஃப்ல மேலில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு. ஓகே, ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல ரொம்ப கம்மியான ஒன்று. ஓகே, ஸோ த்ரீ டிஜிட்டில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ஃபீமேலில். ஓகே, ஸோ ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா பதினோரு வேகன்சி எஸ்சிலையும், ஆறு வேகன்சி வந்து எஸ்டிலையும், ஓபிசியில் இருபது வேகன்சி, ஏழு வேகன்சி வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அண்டு முப்பது வேகன்சி வந்து பொது பிரிவில் இருக்குது. இதில் ஒட்டு மொத்தமாக எழுபத்தி நாலு வேகன்சி அப்படின்னு இருக்குது. இதில் எஸ்எஸ்எஃப்ல மேல் அண்ட் ஃபீமேல் சேர்த்து ஒட்டு மொத்தமாக வந்து இரநூத்தி தொண்ணூத்தாறு. ஸோ அப்போ இதில் இதுதான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப லீஸ்ட், அதாவது கம்மியான ஒரு வேகன்சி அப்படின்றது இந்த எஸ்எஸ்எஃப்ல தான். ஓகே, ஸோ ஸ்பெஷல் அதில் ஃபோர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து என்சிபின்னு சொல்கிற வரக்கூடியது. ஓகே, ஸோ நார்கோட்டிக்ஸ் அந்த இது வரக்கூடியது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக எஸ்சி எஸ்டி எந்த இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஓகே, ஸோ அதனால் இது ஃபுல்லாகவே ஜீரோ. அதே மாதிரி ஃபீ ஃபீமேலுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஃபுல்லாகவே ஜீரோ தான். ஓகே, ஸோ என்சிபியில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் போட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்துச்சுல, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இருந்துச்சு. பட் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமினேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேவா, ஸோ அதனால் இதில் ஒரு வேகன்சி கூட கிடையாது. ஸோ அதனால் இப் இது வரைக்கும் பார்த்தோம்ல, அது எல்லாத்தையும் கூட்டும் பொழுது வந்து ஒட்டுமொத்தம் மேல் மேலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்சி கேட்டகரியாக இருந்தீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. அதில் ஒரு வேகன்சியை நீங்கள் கிராக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஆல் the best. So அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி கேட்டகரி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக மேலாக நீங்கள் மேலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு வேகன்சிங்கிறது மொத்தமாக இருக்குது. ஸோ இதில் ஒரு வேகன்சி வந்து நீங்கள் கிராக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து வந்து ஓபிசி. ஓபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி சாரி எட்டாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு வேகன்சி இருக்குது. அதில் ஒரு வேகன்சியை நீங்கள் கிராக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கங்க்ராச்சுலேஷன். ஸோ அடுத்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நாற்பது வேகன்சி அப்படின்ட்டு இருக்குது. ஸோ நீங்கள் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஜாப்பை வந்து கிராக் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அடுத்து பொதுப்பிரிவு. ஸோ எல்லாருமே அதிகமாக யோசிக்கிற பொதுப்பிரிவு தான். ஸோ பொதுப்பிரிவில் நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டி ஓபிசி அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொது கேட்டகரியில் தான் போவீங்க. ஓகே, ஸோ புரியுதுங்களா? இப்போ ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னா நீங்கள் வந்து பொதுப்பிரிவாக தான் கருதப்படுவீங்க. ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பொதுப்பிரிவில் வந்து அவங்களோட கட்டாக போயிடும். இப்போ பொதுப்பிரிவு அப்படின்னா உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக எத்தனை வேகன்சி இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு பதினேழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. ஓகேவா, ஸோ அப்படி இந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் பொதுப்பிரிவாக இருந்து செலக்ட் ஆகி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஓகேவா, ஸோ ஏன்னா கொஞ்சம் பொதுப்பிரிவுக்கு கட் ஆஃப் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒட்டு மொத்தமாக ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து இதில் எவ்வளோ வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி சாரி நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு வேகன்சி. ஓகேவா, ஸோ எழுதிக்கிறங்க நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு வேகன்சி. ஓகேவா, ஸோ நானூற்றி அறுபத்தி ஏழு வேகன்சி இருக்கிறதுலே ஆண்களுக்கு தான் அதிகமான வேகன்சி வந்து இருக்குது. ஓகே, எஸ். ஸோ இதில் எந்த இதில் வந்து அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிஐஎஸ்எஃப்ல தான் வந்து அதிகமான வேகன்சி இருக்குது. ரெண்டாவது வந்து பிஎஸ்எஃப்ல வந்து தான் இருக்குது. ஓகேவா, எஸ். ஸோ அப்போ இது ரெண்டுக்கான காம்படிஷன் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. Okay, yes. So next இதில் ஃபீமேல் பார்த்தோமா, ஃபீமேல் வந்து ஒட்டுமொத்தமாக எஸ்சி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுநூற்றி அறுபத்தி நாலு வேகன்சி, எஸ்டிக்கு வந்து நானூற்றி எழுபத்தாறு. ஓகே, ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் சாரி ஆயிரத்தி எண்பத்தி ஏழு, எக்கனாமிக் வீக் செக்ஷனுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, யூஆருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொன்று. மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது வேகன்சி வந்து நான் இருக்குது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் இங்கே அதாவது ஆண்களும் பெண்களும் சேர்க்கும் பொழுது வந்து எவ்வளோ இருக்குன்னா ஒட்டு மொத்தமாக நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி பதினேழு வேகன்சி அப்படின்ட்டு இருக்குது. ஓகே, ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆயிரம் தான், அதாவது நோட்டிஃபிகேஷன் வரும்போது இருபத்தாயிரம் தான் வந்துருச்சு. பட் வந்துன்னா இப்போ வந்து மொத்த மொத்தமாக ரிவைஸ் பண்ணும்பொழுது நமக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி பதினேழு வேகன்சி இருக்குது. ஸோ இது வந்து இன்க்ரீஸ் பண்ண அதிகமாகவே தான் வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்ப்போம். Thank you.